வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் முதியவரை கண்மூடித்தனமாக கொலைவெறி தாக்குதல் நடத்திய இருவருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் உள்ள வணிக வளாகம் ஒன்றின் முன்பாக நேற்று இரவு சுமார் அறுபத்தைந்து வயது முதியவர் ஒருவர் இரண்டு இளைஞர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு வந்தார். இதனை கண்ட அப்பகுதியில் சென்ற சிலர் இளைஞர்களை தடுக்க முற்படவே அந்த இளைஞர்கள் யாரையும் கண்டுகொள்ளாமல் அந்த முதியவரை கற்களாலும் கை கால்களை கொண்டு கடுமையாக தாக்கியுள்ளனர். இதையடுத்து அப்பகுதியை சேர்ந்த சிலர் இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு அளித்த தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் இரண்டு இளைஞர்களையும் ஒப்படைத்தனர். இதைத் தொடர்ந்து மது போதையில் இருந்த இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அவர்கள் மீது ஏற்கனவே ஏதாவது வழக்குகள் உள்ளதா, கோவையில் எதற்காக அவர்கள் தங்கியுள்ளனர் என்பது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். கோவையில் குட்டியுடன் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த பெண் யானை உயிரிழந்தது. கோவை மருதமலை அடிவாரத்தில் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் மேற்கு பகுதியில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு தாய் யானை அதன் குட்டியும் நீண்ட நேரம் அசையாமல் நின்று கொண்டிருப்பதை கண்ட அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த வனத்துறையினர் யானைக்கு சிகிச்சை அளிப்பதற்காக கும்கி யானை துரியன் உதவியுடன் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது யானை உயிரிழந்துள்ளதை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பண்ருட்டி அருகே நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் திருவதிகை, கீழக்குப்பம், பாலக்கொள்ளை ஆகிய மூன்று இடங்களில் அறுபத்து ஒன்பது கோடி எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி வாயிலாக திறந்து வைத்த நிலையில் கிழக்கு குப்பம் பகுதியில் நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரிய பொறியாளர் பாலமுரளிதரன் ஏற்பாட்டில் பயனாளிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் கலந்து கொண்டு குடியிருப்பு பகுதியில் குத்துவிளக்கேற்றி வைத்து நாற்பத்தாறு பயனாளிகளுக்கு வீடுகளை வழங்கினார். கன்னியாகுமரியில் தமிழ்நாடு காங்கிரஸ் வர்த்தக பிரிவு மாநில தலைவர் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினருமான we Vijay Vasanth M P பிறந்த நாளை முன்னிட்டு அன்னை முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கினார். கன்னியாகுமரியில் தமிழ்நாடு காங்கிரஸ் வர்த்தக பிரிவு மாநில தலைவர் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜய் வசந்த் எம்பி பிறந்த நாளை முன்னிட்டு தென்காசி மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் தோப்பு ராமர் ஏற்பாட்டில் சிறப்பு விருந்தினராக சுரண்டை நகராட்சி சேர்மன் எஸ் பி வள்ளிமுருகன் கலந்து கொண்டு சுந்தரபாண்டியபுரம் அன்னை முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் எஸ் ஆர் சுப்பிரமணியன், கீழப்பாவூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் குமாரபாண்டியன், சுரண்டை நகர காங்கிரஸ் தலைவர் ஜெயபால், சுரண்டை நகராட்சி கவுன்சிலர்கள் தேவேந்திரன் ரமேஷ், கீழப்பாவூர் ஒன்றிய கவுன்சிலர்கள் மாரிமுத்து தங்கராஜ், சின்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் கைவினைஞர்கள் பயன்பெறும் வகையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் திருநெல்வேலி தொழிலாளர் நலத்துறை, தென்காசி மாவட்ட தொழில் மையம் மற்றும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் இணைந்து நடத்தும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர்கள் மற்றும் கலைஞர் கைவினை திட்ட பயனாளிகளுக்கான விண்ணப்ப பதிவு முகாம் நடைபெற்றது. இருபத்தைந்து வகையான தொழில்கள் கடனுதவி பெறுவது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்வில் விவசாயம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள், வாடகை வாகன ஓட்டுநர்கள், பனைமர தொழிலாளர், தையல் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள், பல்வேறு வகையான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் பெண்கள் நல வாரியத்தில் பதிவு முகாமை அமைச்சர் பி கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தின் சார்பில் கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், பேரிளம் பெண்கள் நல வாரியத்தில் பதிவு செய்வதற்காக நடைபெற்ற சிறப்பு முகாமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். நிகழ்வில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன், மாவட்ட சமூக நல அலுவலர் செல்வி பிரேமலதா, கிழக்கு மண்டல தலைவர் கலைச்செல்வி, மாமன்ற உறுப்பினர்கள் உதவி இயக்குநர் ஏஞ்சல் விஜய நிர்மலா, தமிழ்நாடு கைம்பெண்கள் நலவாரிய உறுப்பினர் சொர்ணலதா, சேவியரம்மாள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் அமைந்துள்ள கிராமத்தில் பேருந்து வசதி வேண்டி அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் அனுமந்தபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. மேலும் செங்கல்பட்டிலிருந்து சென்னேரி வழியாக பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால் கிராம பொதுமக்கள், கூலி தொழிலாளர்கள், நோயாளிகள், பள்ளி மாணவர்கள் மற்றும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மூன்று கிலோமீட்டர் மிகவும் சிரமப்பட்டு நடந்து செல்கிறார்கள். எனவே தமிழக ஆளுநர்களின் பரிந்துரையின் பேரில் சென்னேரி கிராமம் இருளர் பகுதிக்கு வந்து செல்லும் அரசு பேருந்து அனுமந்தபுரம் கிராமத்திற்கு ஒரு நாளைக்கு மூன்று முறை வந்து செல்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
செங்கல்பட்டில் வாகனத்தை கடத்தி சென்ற ஆசாமிக்கு போலீசார் தர்ம அடி கொடுத்தனர். செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் ஃபாஸ்டேக் கட்டணம் செலுத்த ஓரங்கட்டப்பட்ட கேளம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அன்பு என்பவரின் லாரியை மர்ம ஆசாமி எடுத்துச் சென்றார். இச்சம்பவம் தொடர்பாக தாலுகா போலீசார் வாகனத்தை நிறுத்த சொல்லியும் அந்த ஆசாமி லாரியை நிறுத்தாமல் ஓட்டியதை தொடர்ந்து சிங்கபெருமாள் கோயில் அருகில் உள்ள சிக்னலில் மீண்டும் தடுப்பு அமைத்து தடுக்க முயன்றனர். அப்பொழுது அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து சிறப்பு உதவி ஆய்வாளர் லாரியின் முன்பக்கத்தில் ஏறிய நிலையில் அப்பொழுதும் லாரியை நிறுத்தாத மர்ம ஆசாமி வாகனத்தை இயக்கியுள்ளார். இதனிடையே லாரி மறைமலை நகர் பகுதியில் தடுப்பு சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து அவரை மீட்ட போக்குவரத்து போலீசார் செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமலையில் உள்ள அன்னமையா பவனில் தேவஸ்தான அறங்காவலர் குழு கூட்டம் தலைவர் பி ஆர் நாயுடு தலைமையில் நடைபெற்றது. திருமலையில் உள்ள அன்னமையா பவனில் தேவஸ்தான அறங்காவலர் குழு கூட்டம் தலைவர் பி ஆர் நாயுடு தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த கூட்டத்திற்கு தேவஸ்தானத்தில் பணிபுரியும் வேற்று மதம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் மற்றும் விருப்ப ஓய்வுக்கான மாற்று வழிகளுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதில் ஏழுமலையான் கோயிலின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி அருகே புனித சூசையப்பர் ஆலயத்தில் தேர் பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரிக்கோடியில் அமைந்துள்ள புனித சூசையப்பர் ஆலய தேர் திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று புனித சூசையப்பர் ஆலயத்தில் தேர் பவனி நடைபெற்றது. முன்னதாக அருட்தந்தை இசையாஸ் தலைமையில் ஆடம்பர கூட்டு திருப்பலி, நற்கருணை ஆராதனை மற்றும் திவ்ய நற்கருணை ஆசிர்வாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித சூசையப்பரின் தேர்பவனி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் நான்கு வழிச்சாலையில் பல்லடம் போக்குவரத்து போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டு வந்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நான்கு வழிச்சாலையில் பல்லடம் போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டு வரும்பொழுது வந்தனர். அப்பொழுது பல்லடம் சிக்னலில் நான்கு வழிச்சாலையில் மதுபோதையில் வந்த சில வாலிபர்கள் டூ வீலர் மேல் மோதிவிட்டு நிற்காமல் சென்றதால் போக்குவரத்து காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பார்த்திபன் அப்பகுதியில் வாகனத்தை துரத்திச் சென்று சோதனை மேற்கொண்டார். காரைக்குடி ஸ்ரீ கொப்புடை நாயகி அம்மன் கோயிலில் வைகாசி செவ்வாய் தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அமைந்துள்ள மிக பழமையான ஸ்ரீ கொப்புடை நாயகி அம்மன் கோயில் ஊர்காவல் தெய்வமாக விளங்கி வருகிறது. இந்த கோயில் திருவிழா ஆண்டுதோறும் வைகாசி செவ்வாய் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதன் முதல் நிகழ்வு காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. இதில் தினம்தோறும் அம்பாள் காலை மாலை இருவேளைகளில் பல்வேறு அலங்காரங்களில் வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பெண்கள் மாவிளக்கு வைத்து தேரில் எழுந்தருளிய அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
சென்னை எம்கேபி நகர் பாலம் அருகில் மீனாம்பாள் சாலை ஸ்வீட்டோ ஹால் என்ற இடத்தில் ரேஷ்மா ஃபவுண்டேஷன் சாமானிய மக்களின் சங்கமம் அமைப்பின் மூலமாக துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி மற்றும் மளிகை சாமான்கள் வழங்கினார்கள். சென்னை எம்கேபி நகர் பாலம் அருகில் மீனாம்பாள் சாலை ஸ்வீட்டோ ஹால் என்ற இடத்தில் ரேஷ்மா ஃபவுண்டேஷன் சாமானிய மக்களின் சங்கம் அமைப்பின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர், பார்வையற்றோர், திருநங்கைகள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரிசி மற்றும் மளிகை சாமான்கள் வழங்கினார்கள். ஸ்ரீபெரும்புதூர் அருகே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கோயில் நிலம் மீட்கும் பணியை அமைச்சர் சேகர் பாபு துவக்கி வைத்தார். ஸ்ரீபெரும்புதூர் அருகே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கோயில் நிலம் மீட்கும் பணியை அமைச்சர் சேகர் பாபு துவக்கினார். நிலையில் ஏற்கனவே இரண்டு லட்சம் ஏக்கர் மீட்ப மீட்கப்பட்ட நிலையில் புதிய மைல்கல்லாக இரண்டு லட்சத்து ஒன்றாவது ஏக்கர் மீட்பதை குறிக்கும் வகையில் கல்வெட்டையும் அமைச்சர் சேகர் பாபு திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் அமைச்சர் தாமோ அன்பரசன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரியில் விவசாயி வீட்டில் வளர்த்து வரும் கோழியை சிறுத்தை கவ்விக்கொண்டு செல்லும் வீடியோவை பார்த்த பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். தர்மபுரியில் விவசாயி விநாயகம் என்பவரது வீட்டில் வளர்த்து வரும் கோழியை காட்டுக்குள்ளிருந்து வந்த சிறுத்தை கவ்விக்கொண்டு செல்லும் வீடியோவை பார்த்த பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் இவரது வீட்டிலிருந்த நாயையும் சிறுத்தை கவ்விக்கொண்டு போனது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொள்ளாச்சியை அடுத்த டாப் ஸ்லிப் வனச்சரகத்திற்குட்பட்ட டாப் ஸ்லிப் எருமைப்பாறையில் நடைபெற்ற திரௌபதியம்மன் கோயில் குண்டம் திருவிழாவில் பக்தர்கள் விரதமிருந்து பக்தியுடன் குண்டம் இறங்கினர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த டாப் ஸ்லிப் அருகே உள்ள எருமைப்பாறை மலைவாழ் மக்கள் குடியிருப்பில் ஆண்டுதோறும் குண்டம் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டு குண்டம் திருவிழா கடந்த இருபத்தோராம் தேதி குண்டம் திறக்குதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. மேலும் இருபதாம் தேதி காலை கங்கையிலிருந்து தீர்த்தம் கொண்டு வருதல் நிகழ்ச்சியும் அன்று இரவு தேர் இழுத்தல், குண்டம் பூ வளர்த்தல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வனவர்கள் உள்ளிட்ட வனத்துறையினர் எருமைப்பாறை, டாப் ஸ்லிப், கோழிமுத்தி, கூமாட்டி உள்ளிட்ட மலைவாழ் மக்கள் குடியிருப்புகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் சாய ஆலையில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக செய்தி வெளியிடாமல் மறைத்த பல்லடம் செய்தியாளர்களுக்கு தலித் அமைப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் பகுதியில் நவீன் என்பவருக்கு சொந்தமான சாய ஆலை உள்ள நிலையில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்ய ஈடுபடுத்தப்பட்ட ஐந்து பேருக்கு விஷவாயு தாக்கியதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் நேற்று பிற்பகல் ஒரு மணி அளவில் சம்பவம் நடைபெற்ற நிலையில் தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பல்லடம் செய்தியாளர்கள் செய்தி வெளியிடாமல் மறைத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பல்லடம் செய்தியாளர்களை கண்டிப்பதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் புகார் அளித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தலித் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர்.
கோவையில் அருள்மிகு ஸ்ரீ சமயபுர மாரியம்மன் திருக்கோயிலில் ஒன்பதாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா நடைபெற்றது. Kovai G N Mills K N G Pudur Arumugam நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் ஒன்பதாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வைகாசி மாதம் நான்காம் நாள் இரவு ஒன்பது மணியளவில் வாஸ்து பூஜை கிராம சாந்தியை தொடர்ந்து வைகாசி மாதம் ஐந்தாம் நாள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை மகா கணபதி ஹோமம், காப்பு அணிவித்தல், முளைப்பாரி எடுத்தல், அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. இதில் ராஜு, கருப்பசாமி, ரமேஷ் மற்றும் விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சேலம் வாழப்பாடியில் ஜமாபந்தி முகாமில் சேலம் கோட்டாட்சியர் அவர்களிடம் பேரூராட்சி அலுவலகத்தை மாற்ற வேண்டாம் என்று செல்லம்மாள் என்பவர் புகார் மனு அளித்தார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி முகாமில் பகுஜன் சமாஜ் கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் செல்லம்மாள் தலைமையில் வாழப்பாடி பேரூராட்சி அலுவலகத்தை மாற்றக்கூடாது என்று இருபதற்கும் மேற்பட்டோர் பேரூராட்சி அலுவலகத்திற்கு சென்று முற்றுகையிட்டனர். மேலும் வாழப்பாடி பொதுமக்கள் செயல் அலுவலர் மீது கடும் குற்றம் சாட்டி அவர் ஆறு ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணிபுரிவதாக அவர் மீது பல்வேறு குற்றங்கள் உள்ளதாக கடுமையான புகார் வைத்தனர். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பாக ஸ்ரீரங்கம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள காங்கிரஸ் அலுவலகத்தில் ராஜீவ்காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பாக ஸ்ரீரங்கம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள காங்கிரஸ் அலுவலகத்தில் ராஜீவ்காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கம் கோட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயம் கோபி, திருவானைக்கால் கோட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தர்மேஷ், மூத்த தலைவர் பிச்சைமணி, மாவட்ட செயலாளர் பொன் தமிழரசன், பாத யாத்திரை நடராஜன், செல்வி குமரன், வார்டு கவுன்சிலர்கள் மணிமொழி, பூபதி, ஹீரா கணேஷ் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு அமரர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி தீவிரவாதத்திற்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரியில் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்து நான்காம் ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்து நான்காம் ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் ராஜீவ்காந்தி நினைவு நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப்படத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தி பயங்கரவாத உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் அகா கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் ஏகாம்பவனன், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜகுமரவேல், ஜேசு துரைராஜ், மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹ்மத்துல்லா, தொகுதி பொறுப்பாளர்கள் ஆறுமுக சுப்பிரமணி, டாக்டர் தகி, கவுன்சிலர் விநாயகம், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட மாங்கனிக்கு விலை நிர்ணயம் செய்யக்கோரி தமிழக உழவர் பேரியக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக உழவர் பேரியக்கம் சார்பில் மாங்கனிகளுடன் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு உழவர் பேரியக்கம் மாநில துணைச் செயலாளர் ரவீந்திரன் தலைமை வகித்தார். மாநில தலைவர் ஆலயமணி, மாநில செயலாளர் வேலுச்சாமி ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட செயலாளர் மோகன்ராம் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
மாங்காட்டிலிருந்து பரணிபுத்தூர் செல்லும் பட்டூர் சாலை அருகே சாலை விரிவாக்கம் பணிக்காக சாலைகள் இடிக்கப்பட்டது தொடர்பாக இஸ்லாமியர்கள் பலர் திரண்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். மாங்காட்டிலிருந்து பரணிபுத்தூர் செல்லும் பட்டூர் சாலை அருகே சாலை விரிவாக்கம் பணிக்காக சாலைகள் இடிக்கப்பட்டது தொடர்பாக இஸ்லாமியர்கள் பலர் திரண்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி, மனிதநேய மக்கள் கட்சி சலீம்கான் ஆகியோருடன் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி டெப்டி தாசில்தார் அண்ணாமலை ஆகியோருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டம் முத்தையம்பாளையம் கிராமம் அம்மாப்பட்டியில் நாற்றங்கால் உற்பத்தி செய்யும் இடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமா பிரதீப்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டம் முத்தையம்பாளையம் கிராமம் அம்மாப்பட்டியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நாற்றங்கால் உற்பத்தி செய்யும் இடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமா பிரதீப்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து நாற்றங்கால் உற்பத்தி தொடர்பாக கேட்டறிந்தார். மேலும் அம்மாப்பட்டி நியாய விலைக்கடையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் தரம் மற்றும் அளவுகள் குறித்து பொருட்களின் இருப்பு குறித்து ஆய்வு செய்தார். நிகழ்வில் துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் சே ஸ்டாலின் குமார், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஓமலூர் அருகே வனப்பகுதியில் மாடு மேய்த்த மூதாட்டி படுகொலை செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள கூ குட்டப்பட்டியில் அறுபது வயதான சரஸ்வதி தனியாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் சரஸ்வதி வளர்த்து வரும் இரண்டு மாடுகளை நேற்று மாலை வனப்பகுதிக்குள் மேய்க்க கொண்டு சென்ற அவர் இரவாகியும் வீட்டுக்கு வராததால் உறவினர்கள் அவரை தேடி சென்றபோது மூதாட்டி காது மூக்கு அறுக்கப்பட்டு சடலமாக கிடந்தார். இது குறித்து தகவல் அறிந்த வந்த தீவட்டிப்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். பெரம்பலூர் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கார் மரத்தின் மீது மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் பலியாகினர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பாலபிரபு, பெண் குழந்தை கவிகா, மனைவி கௌரி, கௌரியின் தந்தை கந்தசாமி உட்பட நான்கு பேர் கன்னியாகுமரியிலிருந்து காரில் சென்னை நோக்கி பயணம் செய்தனர். இந்நிலையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த புளிய மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் பாலபிரபு, கந்தசாமி, குழந்தை கவிகா உட்பட மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்து தொடர்பாக பாடாலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரையில் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள திமுக பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மதுரையில் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள திமுக பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து உத்தங்குடி பகுதியில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் P T R Palanivel Thiagarajan, மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் மதுரை மாவட்ட மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு கோ தளபதி எம்எல்ஏ, மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு மு மணிமாறன் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர்.
குன்றத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாய குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் வருவாய் தீர்வாய முகாம் நடைபெற்றது. இதில் சார் ஆட்சியர் மறுநாள் நேர்முக உதவியாளர் கல்யாண சுந்தரம் மனுவை பெற்று பரிசீலனை செய்தனர். இதில் நீண்ட நேரம் காத்திருந்து நிற்க முடியாமல் மக்கள் சோர்வில் புலம்பிச் சென்றனர். குரோம்பேட்டை குமரன் குன்றம் அருகே மூத்த குடிமக்கள் நலசங்கம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு தெருமுனை கூட்டத்தில் ஆட்சி நடத்துபவர்கள் சரியாக இருந்தால் உள்ளாட்சி நடத்துபவர்கள் சரியாக இருப்பார்கள் என முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை குமரன் குன்றம் பெரியார் சாலை அருகே மூத்த குடிமக்கள் நலசங்கம் சார்பில் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் மூத்த குடிமக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் பொருளாளர் கண்ணன் பழனி செல்வகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், சமூக ஆர்வலர் கோவிந்தராஜன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சண்முகம், முன்னாள் காவல்துறை கிருஷ்ணமூர்த்தி, நலசங்க நிர்வாகி கட்டிடக்கலை நிபுணர் ராதாகிருஷ்ணன் உட்பட மூத்த நலசங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளிக்குட்பட்ட பெத்தக்கல்லுப்பள்ளி ஊராட்சியில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் க சிவசவுந்தரவல்லி அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகாவில் பெத்தக்கல்லுப்பள்ளி கிராமத்தில் காலை பத்து மணி அளவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் சிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் க சிவசவுந்தரவல்லி அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்டார். இதில் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், வட்டார ஊரக வளர்ச்சி அலுவலர் சங்கர் ராஜேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் மங்கம்மாள் சத்தியமூர்த்தி, ஊராட்சி மன்ற செயலாளர் சுதாகர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். காட்டுமன்னார் கோயில் ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ வீர நாராயண பெருமாள் கோயிலில் தெப்போற்சவ விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ வீர நாராயண பெருமாள் திருக்கோயிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் விழாவின் முக்கிய நிகழ்வான தெப்போற்சவ விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோயிலின் எதிரே உள்ள வேத புஷ்கரணி குளத்தில் தெப்பம் மின் விளக்குகள் அலங்காரம் செய்யப்பட்டது. இவ்விழாவினை பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி துவக்கி வைத்தார். அதில் ஒன்றிய செயலாளர்கள் முத்துச்சாமி, ஜெயபாண்டியன், அவைத் தலைவர் கருணாநிதி, அறங்காவலர் குழு தலைவர் கல்யாண சுந்தரம், துணைத் தலைவர் மணிமாறன், செயல் அலுவலர் செல்வமணி, சொர்ணம் அறிவழகன், பூக்கடை செந்தில், பழஞ்சநல்லூர் பாஸ்கர், கணக்காளர் வெங்கடேசன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்ட அரசு கல்லூரிகளில் முதலமைச்சர் புதிய வகுப்பறைகள் கட்டிட அடிக்கல் நாட்டினார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பாலிடெக்னிக், முத்துரங்கம் கலைக்கல்லூரி, குடியாத்தம் திருமகள் ஆலை கல்லூரி, டாக்டர் எம்ஜிஆர் கலைக்கல்லூரி ஆகியவற்றில் சுமார் பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள், ஆய்வகங்கள், கழிப்பறைகள் கட்டிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். அதற்கான விழா தந்தை பெரியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi, Vellore M L A Karthikeyan, மாநகராட்சி mayor Sujatha, R T O Senthilkumar, polytechnic முதல்வர் மேகலா உட்பட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஜெயங்கொண்டம் அருகே கோடாங்குடி கிராமத்தில் மண்ணெண்ணெய் கேனுடன் மறியலில் ஈடுபட்ட பின்னால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கோடங்குடி கிராமத்தை சேர்ந்த கமலக்கண்ணன், ரங்கதுரை இருவருக்கும் சொந்தமான இடத்தில் வீடு கட்டியுள்ளனர். இந்நிலையில் கமலக்கண்ணனுக்கு சொந்தமான சுமார் இரண்டு லட்சம் மதிப்புள்ள சிமெண்ட் சீட் கொட்டகை வீட்டை எதிர்த்தரப்பு உறவினர்கள் அடித்து நொறுக்கி முற்றிலும் சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து தாப்பழூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி கமலக்கண்ணன் மற்றும் ரங்கதுரை உறவினர்கள் கும்பகோணம் ஜெயங்கொண்டம் சாலையில் கோடங்குடி கிராமத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அனகாபுத்தூரில் இரண்டாவது நாளாக ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோரம் குடியிருக்கும் மக்களை இரண்டாவது நாளாக அப்புறப்படுத்தும் பணியில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறிய மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழக அரசு மக்களின் நிலையறிந்து அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி மூலம் மகளிர் விடுதி கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ரூபாய் ஐந்து புள்ளி நாற்பத்தைந்து கோடி மதிப்பீட்டில் ஐம்பது படுக்கைகள் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் பணிபுரியும் மகளிருக்கான புதிய மகளிர் விடுதி கட்டுமான பணிக்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டியதை தொடர்ந்து இதில் மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி ராணிப்பேட்டை ரயில் நிலையம் அருகில் பூமி பூஜை போட்டு பணியை தொடங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் மற்றும் மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் வசந்தி ஆனந்தன், பொறுப்பு வட்டாட்சியர் ஆனந்தன், ஒப்பந்ததாரர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஆனைமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி இன்று நடைபெற்றது. ஆனைமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி இன்று நடைபெற்றது. மேலும் இந்த முகாமில் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார் தலைமையில் மனு கொடுத்தனர். சிவகங்கையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு பேட்டியளித்தார். சிவகங்கையில் நடைபெறும் கட்டுமான பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள வந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது ஒப்பந்த பணியில் முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் கட்டிய முன்பண தொகை அபராதமாக வசூலிக்கப்படும் என்று கூறிய அமைச்சர், தமிழகத்தில் காலாவதியான டோல்கேட்டை எடுக்க தமிழக அரசு வலியுறுத்தியும் பல்வேறு காரணங்களை கூறி ஒன்றிய அரசு மறுத்து வருவதாக குற்றம் சுமத்தினார். மேலும் பத்திரிகை ஊடக செய்தியாளர்களுக்கு சுங்கச்சாவடிகளில் இலவசமாக பயணிக்க அனுமதி அட்டை வழங்க ஒன்றிய அரசிற்கு கடிதம் எழுதுவோம் என்றும் கூறினார். கடலூர் சிப்காட் பகுதியில் விதிமுறைகளை மீறி செயல்படும் தொழிற்சாலைகள் மீது அதனை தடுக்க தவறிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படும் என சட்டப்பேரவை உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். கடலூர் சிப்காட் பகுதியில் பதினேழு அபாயகரமான தொழிற்சாலைகள் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், லாயல் ஃபேப்ரிக் தொழிற்சாலை உட்பட விதிமுறைகள் மீறி செயல்படும் தொழிற்சாலைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இரண்டு மாதத்திற்குள் விபத்து குறித்து விரிவான அறிக்கையை சட்டமன்ற உறுதிக்குழுவிற்கு சமர்ப்பிக்க குழுவின் தலைவர் வேல்முருகன் உத்தரவிட்டார். மேலும் அனுமதியின்றி விதிமுறைகள் மீறி செயல்பட்ட தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க தவறிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படும் என வேல்முருகன் தெரிவித்தார்.
மயிலாடுதுறையில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறையில் உள்ள மத்திய அரசின் ராஜீவ்காந்தி விளையாட்டரங்கத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவரும் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினருமான ராஜ்குமார் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் பண்ணை சொக்கலிங்கம், இந்தியன் வங்கி முன்னாள் தலைவர் சரத்சந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், நகர தலைவர் ராமானுஜம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை அடுத்து வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை கோபாலபுரம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளது. இந்நிலையில் தற்பொழுது சுமார் நான்கு மணி அளவிற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள இமெயில் முகவரிக்கு வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டல் வந்துள்ளது. இதுகுறித்து மாநகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து மாவட்ட ஆட்சியர் வளாகம் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த மிரட்டல் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருகை தந்த பொதுமக்கள் மற்றும் அலுவலர்களிடையே பதற்றம் நிலவியது. சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுப்பணித்துறையின் சார்பில் கட்டப்பட்டு வரும் இரு கட்டிடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பணன் ஆகியோர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருபது கோடி மதிப்பீட்டில் இருபத்தி எட்டாயிரம் சதுரடியில் ஒரு கட்டிடமும் கூடுதலாக பத்து கோடி மதிப்பீட்டில் இரண்டாவது கட்டிடமும் கட்ட ஈரோட்டை சேர்ந்த கொங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற கட்டுமான நிறுவனம் ஒப்பந்தம் போடப்பட்டு கட்டுமான பணிகளை இரண்டு ஆண்டுகளாக கட்டி வருகின்றனர். இந்நிலையில் இன்று கட்டுமான பணிகள் தரமாக நடக்கிறதா என்று அமைச்சர் எ வ வேலு ஆய்வு மேற்கொண்ட போது கட்டுமான பணிகளில் பல்வேறு குறைகள் இருப்பதை கண்டறிந்து ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.